நண்பர் அனைவருக்கும் வணக்கம். நம்மள தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. அந்த வகையில் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா புல்லாவளிக்கு வந்திருக்கோம். அவங்க அதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் கொடுத்துட்டாங்க பாருங்க. பெரிய மீன் பிடிச்ச இடத்துல சின்ன மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். எப்படின்னா ரத்த பூச்சி எடுத்து யாருக்குன்னா ஒரு கண்டென்ட் போட்டிருந்தோம். ரத்த பூச்சி எடுத்து இப்போ கிளைக்கா மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். கிளைக்கான் அப்படின்னா என்ன மீன் அப்படிங்கிறத காட்டுறேன். அதை எப்படி பிடிக்கிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை பாருங்க, இந்த மீன் தான் பேர் தான் கிளைக்கான் மீன். சைஸை பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ரத்த பூச்சி போட்டு தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பிடிச்சி காட்டுங்க, கையில் பிடிச்சி காட்டுங்க, சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. பாருங்க, இதான் கிளைக்கான் எவ்வளோ சைஸில் இருக்குன்னு பாருங்க. இந்தா பாருங்க, அவர் அறைய கேளுங்க. பாத்தீங்களா, இவர் ஒரு பங்குக்கு இவர் ஒன்று பிடிச்சிட்டாரு. மண்ணில் உருட்டி உருட்டி புரட்டி. ஆமா, இன்னொன்று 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 கரையிருச்சு.
இப்பதான் கழுவுதான் மனம்.
அதாங்க.
அது வெளியே போட்டேன்.
ஆ பிரசாந்த், இதை எடுத்துக்காட்டு. லைட்டாக மண்ணை மட்டும் லைட்டாக கிளியர் பண்ணிட்டு காட்டு. உள்ளே ஓடிடாமண்ணே, கையோட வழியே போயிடுவான். இல்லை பாருங்க, பிரசாந்த் கொண்டாராம பாருங்க. அதையும் கிடைக்காது தான். எல்லாம் ஒரே சேம் சைஸில் மாட்டுது பாருங்க. பார்த்தீங்களா, இதுக்கு முன்னாடி ஒன்று சின்னதாக பிடிச்சோம், இப்போ சைஸாகவே கடிக்குது. கிளைக்காம வந்துருச்சு. இனிமே எவ்வளோத்துக்குள்ள பிடிக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்க. பெரிய பெரிய மீன் பிடிக்கிற மட்டும் சுவாரஸ்யம் கிடையாது, இந்த மாதிரி மீன்களை பிடிக்கிறது சுவாரஸ்யம் தான். இந்த மீன் நல்லா விலை போகும். நம்ம இப்போ வந்து ரேர் தான் இது. இந்த ரத்த பூச்சி எடுத்ததுனால இதை பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். சரி, எப்படி பிடிக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாருங்க, தலை அந்த பக்கம் போட போறாரு. நம்ம செல்வன் அந்த பக்கம் போட்டிருக்காரு, பிரபாகரன் அந்த பக்கம் போட்டிருக்காரு. மூணு பேரும் போட்டிருக்காங்க. அதில் யாருக்கு மீன் அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்தா அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு அடிச்சிட்டாரு. எதை பிடிச்சிருக்காரு பாருங்க. கிளைக்கான்னு பார்த்தா பாறை பாறைக்குட்டி பாறைக்குட்டி பாறைக்குட்டி.
பாறை
எவ்வளோ பெரிய மீன் அடிச்ச இடத்துல முடுக்கோன்னு பாறைக்குட்டி. அப்படியே ரிலீஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிருங்க ரிலீஸ் பண்ணிருங்க.
இந்தாயா செல்லம், போயிட்டு வாடா.
போயிட்டு வாமா அம்முக்குட்டி அம்முக்குட்டி போங்க. இந்தா அடுத்து யாருக்கு அடிக்கணும் பார்ப்போம். செல்வனே எதுவும் கடிச்சிருக்கா? கடிக்கலையா? இப்போ பிரபாகரனா ஒன்று பிடிச்சாரு. தூக்கு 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 தூக்குனே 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 தூக்குனே. அதான் பாருங்க, அடிய பாருங்க அடிய பாருங்க. வர்றா வேற என்ன? ஏய் என்ன பாத்தியானே, எங்க கூட ராட்ல மட்டுமானே எங்க கூட வந்து பிடிக்க பாத்தியா?
கிளைக்கானும் பிடிச்சாச்சு.
இற தூண்டில வெளுத்து வாங்குறாரு நம்ம அண்ணன்.
இன்னைக்கு ஒரு குட்டி.
சரி எடு எடு. உள்ள முழுங்கிட்டு நினைக்கேன், முழுங்கிட்டு.
ஆமா, அதான் வந்துட்டான்.
ஆமா நல்லா முழுங்கிருச்சு. நல்லா சைஸ் தாங்க பாருங்க. அவர் கையில பிடிச்சிருக்காரு, எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்க. Super size. இதான் கிளைக்கான் மீன். இது வந்து நம்ம ரத்த பூச்சி போட்டால் தான் மாட்டும். நீங்கள் வேற என்ன இறை போட்டால் மாட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற இறைக்கு மாட்டாது. ரத்த பூச்சிக்கு தான் 90% மாட்டும். இனிமேல் அதை பாடா படுத்தி தான் எடுக்கணும், வேற வழி கிடையாது, ஆப்ஷன் இல்லை. நம்ம பிரசாந்த் ஒரு மீன் பிடிச்சாரு. ஒரு வழியா கிளைக்கான். ஏ வெற்றி வெற்றி. அதான் ஊக்கப்பு நம்ம அடி ஏத்தனை பத்தியா, அதில் தான் ஊக்கப்பாயிருக்கு பாரு. வெளியே வந்துரு வெளியே வந்துரு வெளியே வந்துரு வெளியே வந்துரு. Right, super. நல்ல சைஸாகவே பிடிக்குது. ஒன்று ரெண்டு மீன் பிடிச்சாலுமே நல்ல சைஸ் மீனாகவே அடிக்குது. நாங்கள் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. அதை இப்படி கையில் பிடிச்சி காட்டு. அங்கே பாருங்க, அவன் கையை பொத்தி வச்சிருக்கான். எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. சரியான சைஸ். ஒரு 4-5 மீன் இருந்தாலும் குழம்பு வச்சிடலாம். அந்த சைஸில் தான் அடிக்கி. வேற லெவலு. ரைட்டு, என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதையும் இல்லை எடுத்து போடு, வாரமா போடு. போட்டு அடுத்து அதே இடத்துக்குள்ள போகணும். ஓடியா, Come on come on come on. நறுக்குன்னு பிடி, நறுக்குன்னு பிடி, மீனை பிடி. மீனை பிடிச்சிட்டு முள்ள எடுத்துட வேண்டியதான். மொதல் தடவை அனுபவம் வந்துட்டா. ரைட், அடுத்த ரவுண்டு கிளம்புறாரு. என்ன நடக்குன்னு பார்ப்போம். செல்வன் நண்பன் ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க. அது என்ன மீன் அப்படின்னா கிளைக்கா மீன் பிடிக்கல, அவங்க ஊடகம் பிடிச்சிருக்காங்க. என்ன மீன் தெரியுதா? ஊடகனே. நம்ம மடையில பிடிப்போம்ல, அதுல பெருசு. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. தூக்குங்கண்ணே, தூக்கி வெளியே போடுங்கண்ணே அவனை. சட்டை என்ன சைட்டில் போட்டு வறுப்போம். அடுத்து ஒரு மீன். அடுத்து அடுத்து ரெண்டாவது. எல்லாமே அந்த சைஸ் சேம் சைஸில் தான் அடிக்குது. ஆமாம், நீ பிடிச்சது எங்கே போட்டிருக்க? இங்கிட்டு இங்கிட்டு தனியாக தூக்கி போடு. இதில் இதில் போடு, ரிலீஸ் பண்ணி இதில் போடு. இங்கே ஒன்றும் ஊக்கப்லாம் அவ்வளோப்பா. அது எப்படி வலுவுறான் பாருங்க. முள்ளெடு. அப்படி சரி எடு எடு எடு, பதட்டப்பட்டாமல் எடு. இங்கிட்டு சரி சரி, அப்படிதான் சரி. அவ்வளோதான். அப்படி எடு, வெளியே எடு. மொதல் அனுபவம் அவனுக்கு தான் மீன் கடிச்சிட்டு இருக்கு. ஏ பிடி மீன். ஒன்று பிடிச்சாரு. ஆனால் கொஞ்சம் லேட்டாகி லேட்டாகி கடிக்கு, அதனால தான் என்னால் காட்ட முடியல. ஓடி ஓடி ரொம்ப தூரத்தை தள்ளி தள்ளி நிற்காங்க.
என்னது தண்ணி காட்டிருங்க. என்னது என்ன கிழக்க வேணாம்.
என்னது என்னது? ஏய் தலை வெளியே கொண்டு போங்க. ஊக்கு அடி ஏறிட்டு அடி ஏறிட்டு அடி ஏறிட்டு அடி ஏறிட்டு வெளியே கொண்டு போங்க.
அடியே இருக்கு.
சூப்பர் சைஸ் தலை. சேம சேம. விழுங்கிட்டான் விழுங்கிட்டான்.
முழுங்கிட்டான் முழுங்கிட்டான்.
கையில பிடிச்சி கிடக்குங்க தலை. Okay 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 okay.
சேவக்கு பாருங்க, என்ன நல்லா நல்ல என்ன வள வளன்னு இருக்குண்ணே.
என்ன சைஸ்ல இருக்கு பாருங்க. அடியே என்ன சட்டியில போட்டு உரத்து திங்கணும் போல இருக்குங்க. அப்படி ஐயோ என்னால முடியலையே.
ஐயோ ஐயோ, எங்க முழுங்கிருக்கான் பாருங்க.
தெரியுது நல்ல ஒரு சைஸ்.
ஏ இதனோண்டி உனக்கு கேக்குதாடா பையா?
மீன் உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. அதோட வாயை பாருங்களேன், ரொம்ப மைன்யூட்டாக பொடுசாக தான் இருக்கும். இதனால தான் அவ்வளோ விவரமாக அது கடிக்குது.
கடிக்கிறது இந்த இருக்கான்.
இந்த ரத்த பூச்சி தான் போட்டுட்டு இருக்கோம். இதை நம்ம யாருக்குன்னா எடுக்கிற மாதிரி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி கடற்கரையில் எடுத்தோன்னு தான் இதை போட்டுக்கிட்டு பிடிச்சிட்டு இருக்கோம்.
ஏய் சரிண்ணே, இதை எடுத்துட்டு அடுத்த
சரிங்களா? ஆ ஓகே தல, ஓகே தல, ஓகே. அடுத்து போடுங்க தல. பாருங்க தம்பி அடுத்து ஒரு பாறை பிடிச்சிருக்காரு. அவங்க எல்லாருமே ஒரு ஒரு பாறை பிடிச்சாங்க, நம்மளால எடுக்க முடியல. சரி அப்படியே வெளியே கொண்டு சபிக்கி பாறை. ரைட்டு, இந்த போட்டு வச்சிருக்கோமா கிளைக்கா. அங்கே யாருக்குன்னா ஒரு தடவை குழி தோண்டி போட்டு வச்சிருக்கோம். சுற்றி சுற்றி ஒரு இடத்துல போட்டு வச்சிருக்கோம். சரி. ஆ ஆ என்னது என்னது பாறையா? வாங்க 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 வாங்க. சரி,
தங்கிலி மண்டை.
புல்லா வழியில 10 கிலோ பாறை பிடிச்சது போய் இந்த பாறை. சரி, ஏதோ இப்ப மாதிரி இதை கடிக்க.
ஏதோ ஒண்ணு ஏன் ஒரு ஒரு சின்ன ஒரு அந்த ஃபீலுக்காக தான், ஒண்ணுமே இல்லை. எப்பா எத்தனை மாசம், ஒரு மாசம் எப்பா.
எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. பாறைன்னு ஒரு பாறை பிடிச்சிட்டாரு. 2 பாறை யாருக்குன்னா பிடிச்சாங்க. சேஃப்டிக்கு கடவுனில் போட்டு வச்சிருக்காரு. எத்தனை எத்தனை மீன் பிடிச்சி ஏற்றி வச்சிருக்க? 3 பாறை ஒரு கலைக்கானா?
மொத்தமே ரெண்டு கிளைக்கும் ஒண்ணு.
சரி, எல்லாம் அந்த ரத்த பூச்சி போட்டு தான் நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். தம்பி கையில் வச்சிருக்காரு பாருங்க, அதுதான் ரத்த பூச்சி.
சொல்லியா நான் போடுறதுக்கு ரெடியா வச்சிருந்தேன்.
இப்போ இருக்காரா? பொடி முள்ளு தான் நாங்கள் போட்டிருக்கோம். பெரிய முள்ள கடி இருக்காது, அடி மாட்டாது. சரி, இன்னும் போட்டு பார்ப்போம் வேறு எதாவது கடிக்கான்னு. செல்வனுமே ஒரு மீன் பிடிச்சிருக்காங்க. அங்கே பாருங்க. தூக்குங்கண்ணே தூக்குங்கண்ணே. எவனே அது? கெளுரா? நீங்கள் சரியான சைஸ்ன்னு சொல்லும் போதே எனக்கு தெரியுண்ணே. கிளைக்காம போய் கெளுரு வந்துருச்சு. அந்த நிலமை வரைக்கும் நாங்கள் மீன் பிடிச்சிருக்கோம்னா பார்த்துக்கோங்களேன்.
அழகா இருக்கு பாருங்க,
வா, அழகாக தான் இருக்கும். ஏன் இருக்காது?
என்ன அழகா அடிச்சிருக்கான்.
இது என்னது போட்டீங்க? கனவா இறைய மாற்றி போட்டோன்னு பார்த்தீங்களா? இறைய மாற்றி போட்ட உடனே கிளைக்கான் அடிக்கல, கெளுரு அடிச்சிருக்கு. அவ்வளோதான். நான் ரிலீஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் பெரிய எக்ஸ்போர்ட், நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணணும். என்ன நண்பா சொல்றீங்க? அதே இது பண்ண எடுங்க, ரிலீஸ் பண்ணிக்கலாம். மீன் ரிலீஸ், மீன் ரிலீஸ், மீன் ரிலீஸ்.
என்ன
எப்படி டக்குன்னு பிடிச்சாரு பத்தியில? அதான் எக்ஸ்பர்ட்டுங்கிறது. அவர் மப்டியில் இருக்காரு, நீங்கள் அதெல்லாம் எதுவும் நினைக்கிறேன். அவ்வளோ விட்டுருங்க. அது எதுக்கு போட்டு இறக்கி எது வேணுமா?
பொரிச்சலாம். இதை இறக்கி போட்டுடலாம், இறக்கி போட்டுடலாம்.
இறக்கி வேணுமா? சரி ரைட், நாங்கள் இறக்கி யூஸ் பண்ண போகிறோம். நம்ம டீம் ஒன்றுமே ரத்த பூச்சி எடுக்க புழு போடுறதுன்னு ரொம்ப ஹைப்பராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் மீன் பெரிய அளவில் கடி இல்லை. நம்ம பிடிச்ச மீன்களை பாருங்கள், கிளைக்கா நல்ல சைஸ் கிளைக்காங்க பாருங்க, சூப்பர் சைஸு. ஒரு 2 4 6 7 மீன், 7 மீன் தரமான மீன். மற்றது சின்னது. இந்த சின்னது கடிச்சு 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 தான் நம்மளை சோழியை முடிச்சிச்சு. 7 ஒரு 3 ஒரு 10 மீன் பிடிச்சிருக்கோம் கிளைக்கா மட்டும். அது போக ஒரு ஊடகம் பாறை அப்படின்னு பல வெரைட்டியில் பிடிச்சிருக்கோம். சரிங்களா? இவ்வளோ நேரம் நீங்கள் கிளைக்கா மீன் பிடிக்கிறத பார்த்துருப்பீங்க. நம்ம ரத்த பூச்சி போட்டு தான் அதை கிளைக்கா மீனை பிடிச்சிருக்கோம். இப்போ அடுத்து வந்து நம்ம ராடன் ரீலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கோம். ராடன் ரீல் அடிக்க என்னன்னு தெரியல, எதுக்கும் சாம்பிள் பார்ப்போம் அப்படின்னு தான் போகிறோம். சப்போஸ் அடிச்சுது அப்படின்னா அடுத்த வீடியோவில் வரும். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கடைசியாக அந்த ஹைக்குன்னு ஒரு பட்டன் இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்களுக்கு, நமக்கு பிடிச்ச வீடியோக்களில் ஹைக் பண்ணி விடுங்க, ஒரு 4 பேருக்கு போய் சேரும். இதே போல் மற்றொரு வீடியோ சந்திப்பேன் நண்பர்களே. பாய்.